Hello friends, welcome to P Y Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். ஸ்வீட் பாதாம் பூரி எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இதை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முதல்ல பாதாம் கொஞ்சம் எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி வந்து இதில் ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது மாதிரி சுடு தண்ணியில் ஊற வச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் சீக்கிரம் நம்ம ஊறி வந்துடும். இது ஊறினதுக்கப்புறம் இதை தோல் எடுத்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பாதாம் வந்து நான் ஊற வச்சு இதனுடைய தோல் எடுத்துக்கிறேன். தோல் எடுத்ததுக்கப்புறம் இது மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து மைதா வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். மைதாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட இதை செய்யலாம். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு மைதா போட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நெய் வந்து நல்லா காய்ச்சி இதில் ஊற்றிக்கலாம். இது போல் எதுக்கு நம்ம காய்ச்சி ஊற்றுறோன்னா இந்த பூரி வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக நெய்யை வந்து நல்லா காய்ச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட காய்ச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா க கிண்டி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கைகளால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிறேன். நல்லா நெய்யில் நல்லா இது போல் பிசைஞ்சிட்டு நம்ம கைகளால் எடுத்து இது போல் நம்ம பிடிக்க வரணும். இப்போ இது போல் பிடிக்க வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பாதாம், அதை வந்து இதில் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து தண்ணி நம்ம சேர்த்துடக்கூடாது. இந்த பாதாம் அரைச்ச இதுவே வந்து நமக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் வந்து நமக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து இதை வந்து ஒரு சப்பாத்தி பதம் அளவுக்கு நம்ம இதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் போல் தண்ணி தேவைப்படுது. கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து சப்பாத்தி பதம் அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை மூடி இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு மைதா எடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்து இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து வச்சு இதை நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம் எப்படின்னா, அதாவது நல்லா கொதித்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும்ல, அது மாதிரி வரும்போது நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிசு பிசுன்னு வந்தோடனே நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து எட்டு உருண்டைகளாக நான் பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போது இதை எல்லாத்தையும் நம்ம திரட்டிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு தூவிட்டு நம்ம வச்சுருக்கிற உருண்டைகளை வந்து நல்லா மெலிசாக நம்ம இதை திரட்டிக்கலாம். அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். நல்லா இது போல் திரட்டிக்கலாம். அதாவது நம்ம கையில் வைக்கக்குள்ளே நம்ம கை தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு மெலிசாக நம்ம திரட்டிக்கலாம். இது போல் எல்லாத்தையுமே நம்ம இது போல் திரட்டி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம அழகாக திரட்டி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாவு போட்டுட்டு இதை ஒன்று மேலே ஒன்று நம்ம வச்சு இதை ஒன்றா நான் வந்து ரோல் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை நம்ம கொஞ்சம் மாவு போட்டு இதை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
நல்லா நெய் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சம் வந்து மாவு நம்ம இது மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு லேயரையும் இது மேலே வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயும் மறுபடியும் நம்ம கொஞ்சம் நெய் தடவிட்டு மறுபடியும் கொஞ்சம் மாவு இது மேலே தூவிட்டு எல்லா லேயரும் இது போல் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது லாஸ்ட்டு லேயரையும் மேலே வச்சுருக்கேன். இது மேலேயும் கொஞ்சம் நம்ம நெய் தடவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம மாவு அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ரோல் மாதிரி நம்ம அப்படியே சுருட்டிக்கலாம். நல்லா டைட்டாக இது போல் ரோல் மாதிரி நம்ம சுருட்டிட்டு வந்துடலாம். இது போல் நல்லா ரோல் போல் நம்ம சுற்றுனதுக்கப்புறம் இந்த ரெண்டு எட்ஜு பகுதியும் நமக்கு தேவையில்லை. அதை வந்து நைஃப் வச்சு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். எட்ஜை கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நைஃப் வச்சு நம்ம ஒரே அளவாக நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாமே ஒரே சேமாக இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம உருட்டிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காமல் லைட்டாக இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு அழகாக இது போல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு வாணலில் காய வச்சுருக்கேன். நம்ம உருட்டி வச்சுக்கிறத வந்து இந்த பூரியை எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம பொரிச்சிக்கலாம். இது வந்து எண்ணெயில் வந்து ஸ்லோவாக நல்லா வெந்து வரணும். அதுக்காக அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டு கலரில் வரும்போது நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக வெந்திருக்கு. இதை நம்ம இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அதே போல் நம்ம உருட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே வந்து எண்ணெயில் போட்டு ஸ்லோவாக வச்சு எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரித்து எடுத்ததை எல்லாத்தையுமே வந்து சர்க்கரை பாக்கில் நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது சர்க்கரை பாக்கில் ரொம்ப நேரம் ஊற விடக்கூடாது. இது போல் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா இது போல் டிப் பண்ணதுக்கப்புறம் உடனே எடுத்துடலாம். இது போல் எல்லாத்தையுமே நம்ம சர்க்கரை பாக்கில் போட்டு டிப் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம ஸ்வீட் பாதாம் பூரி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் நல்ல ஜூஸியாகவும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.